celebrar நாம் நாட்டு மக்களுக்காக சாட்டையால் என்னை அடித்துக் கொள்கிறேன் சில இல்லை நான் தளபதியை நினைத்து வருத்தப்படுவது அவருக்கு ஒரு நல்ல எதிரி கிடைச்சிருக்கு அது கூட இல்ல ஆனா தமிழ் துரோகிகளை எதிர்த்து தமிழ் இனத்தின் துரோகிகளை எதிர்த்து தமிழன் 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 என்று சொல்லிக்கொண்டு தமிழர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய தந்தை பெரியாரை இழிவுபடுத்தக்கூடிய சில கூலிக்காரர்களை எதிர்த்து செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு அவர் தள்ள

சொல்ல நமக்கு பகைகளாக நமக்கு எதிராக நிற்க கூடியவர்கள் திராவிடம் என்பதை உடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் பேசும் பொழுது திராவிட மாடல் ஆட்சி என்பது எல்லாருக்குமான ஆட்சி என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள் ஆனால் நாம் எல்லாருக்கும் எல்லாம் நினைக்கிறோம் அவங்க யாருக்குமே எதுவும் கிடையாது நாங்க மட்டும் வைத்துக் கொள்வோம் இதுதான் திராவிட மாடலுக்கும் அவங்க மாடலுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் இந்த பொதுக்கூட்டத்தின் தலைப்பு திராவிட மாடல் ஆட்சி இந்த திராவிட மாடல் அப்படிங்கிற வார்த்தையே நிறைய பேருக்கு இன்னைக்கு அந்த வார்த்தையை கேட்டாலே அவங்களை தலங்க வைக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக அந்த திராவிட மாடல் திராவிடம் திராவிட மாடல் அப்படிங்கிறது மாறியிருக்கிறது ஏனென்றால் நமக்கு பகைவர்களாக நமக்கு எதிராக நிற்கக்கூடியவர்கள் திராவிடம் என்பதை உடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் திராவிட திராவிட மாடல் ஆட்சிங்கிறது எல்லாருக்குமான ஆட்சியாக இருக்க வேண்டும் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் பேசும் பொழுது திராவிட மாடல் ஆட்சி என்பது எல்லாருக்குமான ஆட்சி என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள் ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சியை எதிர்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் எதுவும் கூடாது தனக்கு வேண்டியவர்களுக்கு மட்டும் காலம் காலமாக யாரு பதவி பொருள் பொருளாதாரத்திலே உயர்ந்து இருந்தார்களோ கல்வியிலே எல்லாருக்கும் யாருக்கு வாய்ப்பு கிடைச்சதோ நூறு வருஷத்துக்கு முன்னாடி யார் பதவியில் இருந்தார்களோ அவங்களுக்கு மட்டுமே அந்த வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் மறுபடியும் இந்த நாடு தமிழ்நாடு முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஒரு நிலையிலே இருந்ததோ அதே இடத்துக்கு கொண்டு போய் நம்மை மறுபடியும் நிறுத்திவிட வேண்டும் என்று நினைக்க கூடியவர்கள் நாம் எல்லாருக்கும் எல்லாம் நினைக்கிறோம் அவங்க யாருக்குமே எதுவும் கிடையாது நாங்க மட்டும் வைத்துக் கொள்வோம் இதுதான் திராவிட மாடலுக்கும் அவங்க மாடலுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் நமக்கு தெரியும் தொடர்ந்து எல்லா நிறுவனங்களையும் ஒழித்துவிட்டு சின்ன சின்ன நிறுவனங்களை எல்லாம் ஒழித்து இன்னைக்கு இந்தியாவில் தொழில் நிறுவனங்களாக இயங்க வேண்டும் அந்த எண்ணத்தோடு செயல்பட்டு கொண்டிருப்பதுதான் ஒன்றிய பிஜேபி ஆட்சி அந்த ரெண்டு பேர் யாருன்னு உங்களுக்கு தெரியும் யார் அவங்க ரெண்டு பேரு அவங்களேதான் அதனால அவங்கள தவிர வேற யாருக்கும் வாய்ப்புகள் இருக்கக்கூடாது அதே போல யாரெல்லாம் இந்த சமூகத்தில் உயர்ந்த பிறப்பால் உயர்ந்தவர்கள் அவங்க நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கல்வி அவர்களுக்கு மட்டும்தான் வாய்ப்புகள் அவங்களுக்கு மட்டும்தான் உயர்ந்த பதவிகள் அவர்கள் மட்டும்தான் இந்த நாட்டிலே அதிகாரத்திலே இருக்கக்கூடியவர்களாக போற்றக்கூடியவர்களாக மதிக்கக்கூடியவர்களாக வாழ வேண்டும் என்று அந்த எண்ணம் இதையெல்லாம் உடைத்ததுதான் திராவிட இயக்கம் தந்தை பெரியார் காலம் அதற்கு முன்னால் திராவிட இயக்க ஆட்சி என்று தொடங்கி எந்தெந்த மனிதர்கள் மக்கள் கல்வி இல்லாமல் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இல்லாமல் பேரால் பிறப்பின் பேரால் யாருக்கெல்லாம் வாய்ப்பு மறுக்கப்பட்டதோ அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பை உருவாக்கி தந்து இன்னைக்கு இந்த மேடையிலே இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும் இங்க இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும் படிக்கக்கூடிய வாய்ப்பு வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு உயர்ந்த பதவிகளிலே அமரக்கூடிய வாய்ப்பு என்று எல்லாவற்றையும் உருவாக்கி தந்தது திராவிட இயக்கம் தந்தை பெரியார் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் வாழ்நாளெல்லாம் உங்களுக்கு எல்லாமே தெரியும் தந்தை பெரியார் அவர்கள் ஒரு பெரிய அந்தஸ்து மிகுந்த வசதி வாய்ப்பு இருக்கக்கூடிய குடும்பத்தில் பிறந்தவர் அவர் காலம் முழுவதும் தன்னுடைய வியாபாரத்தை கவனித்துக் கொண்டு மிக வசதியாக வாழ்ந்திருக்கலாம் ஆனா அந்த மனிதன் தன்னுடைய வாய்ப்புகளை வசதிகளை தன்னுடைய வியாபாரத்தை தன்னுடைய வாழ்க்கை எல்லாவற்றையும் விட்டு விட்டு தன்னுடைய கடைசி நாள் வரை இந்த மண்ணை இந்த நாட்டை எந்த உடலில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் எத்தனை முறை சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டிய நிலை இருந்தாலும் அந்த கோர்ட்ல போய் நின்று ஒரு முறை கூட மன்னிப்பு கேட்டதில்லை தந்தை பெரியார் அவர்கள் ஆமாம் என் மக்களுக்காக நான் போராடினேன் அதற்கு நீதிபதி எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் அதை ஏற்றுக்க தயாரா இருக்கேன் நான் செய்தது தவறு இல்லை என்று சொன்ன சிந்தம் தான் தந்தை பெரியார் அவர்கள் அந்த தந்தை பெரியாரின் உழைப்பு தியாகம் அவர் வழியிலே வந்திருக்கக்கூடிய நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் இன்று நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் வரை இந்த சமூகம் நீதி பெற்ற சமூகமாக என்ற எந்த வித்தியாசங்களும் இல்லாமல் எல்லோருக்கும் சுயமரியாதை எல்லோருக்கும் வாய்ப்பு எல்லோருக்கும் கல்வி என்று நினைக்கக்கூடிய ஆட்சியை கொண்டிருக்கிறது ஆனால் தொடர்ந்து நம்மை எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி இங்கே பூங்கோதை அவர்கள் பேசும் பொழுது விஸ்வகர்மா திட்டத்தை பற்றி சொன்னார்கள் அவங்க புதிய கல்வி கொள்கையின் வழியாக விஸ்வகர்மா என்ற திட்டத்தை கொண்டு நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவர்களின் தலைவர் கைவினை கலைஞர்களுக்கான ஒரு திட்டத்தை அறிவிக்கிறார்கள் அவங்க பதினஞ்சு தொழில்களுக்கு அறிவிக்கிறார்கள் இவர் இருபத்தி ஐந்து தொழிலுக்கு நம்முடைய முதலமைச்சர் அறிவிக்கிறார் ஆனா ரெண்டு திட்டத்துக்கும் என்ன வித்தியாசம் விஸ்வகர்மா திட்டத்தில் நீங்க பயன்பெற வேண்டும் என்றால் வழி வழியாக அந்த குடும்ப வழியாக நீங்கள் அந்த தொழிலை செய்து கொண்டவராக இருக்க வேண்டும் ஒரு டாக்டர் இருக்கலாம் வேற ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கலாம் அவங்க அப்பா அவருடைய பிள்ளை அந்த அப்பா பார்த்து கொண்டிருந்த வேலையை விட்டுட்டு நான் வந்து ஒரு பானை செய்யக்கூடியவராக வேறு ஒரு கைவினை கலைஞராக ஒரு கலைஞராக நான் தொழில் செய்ய போகிறேன் கற்றுக்கொள்ள போகிறேன் என்றால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் ஆனால் நம்முடைய அண்ணன் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞரின் பெயரால் திட்டத்திலே நீங்க எந்த குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் நீங்கள் கலைஞர் என்ற அந்த ஒன்று போதும் உங்களுக்கு அந்த திட்டத்தின் வழியாக பயன்பெறுவது இதுதான் வித்தியாசம் நீங்க மறுபடியும் மறுபடியும் அந்த ஜாதியை கொண்டு வந்து திணிக்கிறதுக்காக அப்பா அம்மா தாத்தா பாட்டி என்று குல மறுபடியும் மறுபடியும் கொண்டு வந்து இதுக்குள்ள இருந்து நம்ம வெளியில போயிடக்கூடாது இந்த கூண்டு ஒண்ணு உருவாக்கி அடைச்சு வச்சிருந்தாங்க இல்லையா அதுக்குள்ள மறுபடியும் கொண்டு வந்து நம்மளை அடைச்சு வேற வாய்ப்பும் நீட்ட கொண்டு வந்தாங்க மருத்துவக் கல்லூரிக்கு அத்தனை கதவைகளையும் அடைக்கிறோம் என்று அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் கொள்கையை கொண்டு கொண்டு வந்து அதுல நீங்க கையெழுத்து போட்டாதான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய காசை ஒன்றிய அரசு வழங்கும் என்று சொல்லுகிறார்கள் ஹிந்தி கத்துக்கணுங்கிறாங்க அதை தாண்டி அதிகமாக மாணவர்கள் இல்லாத பள்ளிக்கூடங்களையெல்லாம் மூடிட்டு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பிள்ளை ஒரு மலைப்பகுதியிலே ஒரு பிள்ளை ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரே ஒரு மாணவனோ மாணவியோ படிச்சா கூட நம்ம அந்த பள்ளிக்கூடத்தை மூட மாட்டோம் ஏன்னா அங்கிருந்து அந்த பிள்ளை இங்க வந்து படிச்சுட்டு போகாது அதற்கான வாய்ப்புகள் தட்டி பறிக்கப்படும் அதனால அந்த ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ அங்க படிச்சா கூட அதற்கு ஆசிரியர்கள் அதற்கு பள்ளிக்கூடம் என்று அந்த பள்ளிக்கூடத்தை அந்த இரண்டு பிள்ளைகள் படிப்பதற்காக நடத்துவோம் ஆனா பிள்ளைகளை பற்றி கவலைப்படாமல் கட்டிடங்களை பராமரிக்க வேண்டும் என்று நினைத்து அந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாம் மூடிட்டு அதையெல்லாம் ஒரே இடத்துல நடத்தி அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் வாய்ப்பை தட்டி பறிக்கக்கூடிய ஆட்சிதான் பிஜேபி எல்லாருக்கும் கல்வி என்று நினைக்கக்கூடியது திராவிட இயக்கம் திராவிட மாடல் ஆட்சி அதனால தான் தலைவர் கலைஞர் அவர்கள் காலம் தொட்டு இன்னை புதிய கல்விக் கொள்கையின் வழியாக சொல்றாங்க பெருமையா சொல்றாங்க இன்னொரு ஒரு முப்பது வருஷம் பொறுத்து நாங்கள் ஐம்பது சதவீத உயர்கல்வியை தொட்டுவிடுவோம் இதெல்லாம் எந்த காலத்தையோ தமிழ்நாடு தாண்டி வந்துருச்சு நம்ம சொல்லி தரணும் அவங்களுக்கு புதிய கல்வி கொள்கை கிட்ட வந்து அவங்க பாடம் படிச்சுட்டு பிஜேபி ஆனா நமக்கு சொல்லி தருகிறேன் என்று வரக்கூடியவர்கள் அவர்கள் நமக்கு வர வேண்டிய நியாயமான நிதியை நம்மிடம் தராமல் அங்க உட்கார்ந்து ஆட்சி பீடத்துல உட்கார்ந்து மிரட்டி கொண்டிருக்கிறார்கள் நீ பணம் தந்தாலும் தராவிட்டாலும் என் பிள்ளைகளை நான் படிக்க வைப்பேன் என்று சொல்லி நான் புதிய கையெழுத்து போட்டாலும் தமிழ்நாடு கையெழுத்து போடாது என்று சொல்லிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சரான தளபதி அவர் நீங்க சொல்லி தந்தை எங்களுக்கு கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை நாங்கள் சொல்லி தருகிறோம் எங்கள் பின்னால் நீங்கள் வாருங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த திராணி தமிழ்நாட்டிற்கு இருக்கிறது ஏனென்றால் தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சியிலே சின்ன சின்ன கிராமங்கள்ல கல்லூரிகளை உருவாக்கி காட்டிய முதலமைச்சர் அண்ணன் தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த வழியில அந்த கல்லூரியில நம்முடைய வீட்டு பெண்கள் படிக்க வேண்டும் இளைஞர்கள் படிக்க வேண்டும் அவங்க கல்வி உயர்கல்வி எந்த காரணத்திற்கும் தடைபட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் என்று இரண்டு திட்டங்களை அறிவித்து லட்சக்கணக்கான மாணவர்கள் இன்று கல்லூரியிலே போய் படிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஒரு மேடையிலே இந்த புதுமை பெண் திட்டத்தின் வழியாக பயன்படக்கூடிய ஒரு சகோதரி அந்த மேடையிலே தன்னை பற்றி தனக்கு கிடைத்த வாய்ப்பை பற்றி பேசுகிறார் அந்த பொண்ணு பன்னெண்டாவது படிக்கும் பொழுதே அந்த வீட்டிலே அவருக்கு திருமணம் செய்து வைக்க விடுகிறார்கள் அதற்கு பிறகு வறுமை இருந்தாலும் ஒரு குழந்தை பிறக்கிறது அந்த குழந்தையை வைத்துக்கொண்டு அந்த வறுமையிலே அந்த பெண் தத்தனை கூத்துக் கொண்டிருந்த பொழுது அந்த பிள்ளை பிறந்த ஒரு ஆண்டிற்கு பிறகு இந்த திட்டம் அறிவிக்கப்படுகிறது அந்த திட்டம் அறிவித்த பிறகு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இன்று நான் நர்சிங் படித்துக் கொண்டிருக்கிறேன் படித்து முடிக்க போகிறேன் நன்றி அண்ணா என்று தளபதியை பார்த்த அந்த மேடையிலே அந்த சகோதரி சொல்கிறார் தனக்கு இனிமேல் வாழ்க்கையில எதிர்காலமே இல்லை கல்வி இல்லை தன்னுடைய கனவுகளெல்லாம் எல்லாம் விட்டது என்று நினைத்த ஒரு பெண்ணுக்கு ஒரு சகோதரிக்கு நான் நினைக்கிறேன் உனக்கு சகோதரனாக தந்தையாக என்று திட்டத்தை கொண்டு வந்ததுதான் திராவிட மாடல் யாருக்கும் வாய்ப்புகள் இல்லை என்ற நிலை வந்துவிடக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்கள் நாம் நீ நல்லா வந்துடக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்கள் இதுக்கு கூடவே இருந்து இங்க பேசியவர்கள் மிகப்பெரிய போராட்டம் அரிட்டாப்பட்டியில் அங்க இருக்கக்கூடிய அந்த மக்கள் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அந்த திட்டத்தை எதிர்த்தது ஏன்னா பாதுகாக்கப்பட்ட இடம் அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பாரம்பரியமான எத்தனையோ செல்வங்கள் அந்த இடத்துல புதைந்து கிடைக்கிறது அந்த இடம் பாதுகாக்கப்பட வேண்டும் அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர்கள் போராடுகிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறது நம்முடைய முதலமைச்சர் அசம்பிளியில சட்டமன்றத்திலே அதற்கு எதிராக ஒரு ரெசல்யூஷனை கொண்டு வந்த நான் ஆட்சியிலே இருக்கும் வரை இந்த திட்டம் தமிழ்நாட்டிலே நிறைவேறாத என்று தெரிவித்த பிறகு அங்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு மறுபடியும் இனிமேல் இந்த திட்டம் இங்கே செயல்படுத்தப்பட மாட்டாது என்று அறிவிக்கிறது ஆனால் அந்த திட்டம் வருவதற்கு யார் காரணம் பாராளுமன்றத்திலே நாடாளுமன்றத்திலே ராஜ்யசபாவில் மக்களவிலையில இன்னொரு பிரச்சனையில இதையும் சேர்த்து எடுத்துக்கொண்டு கொண்டு அங்கே போராடி கொண்டிருக்கிறோம் ஆனா அங்க இருக்கக்கூடிய மாநிலங்களவையிலே இந்த சட்டம் அதாவது மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய இந்த மைனிங் லாஸ் கொண்டு வரப்பட்ட போது அதை நான் ஆதரிக்கிறேன் ஐ கம்ப்ளீட்லி சப்போர்ட் திஸ் பில் என்று தன்னுடைய உரையை ஆரம்பித்து இந்த மசோதாவை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் நாங்கள் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி அந்த மசோதாவை ஆதரித்தது அதிமுக பேசியவர் மரியாதைக்குரிய மிகப்பெரிய ஒரு நீண்ட அரசியல் வரலாறு இருக்கக்கூடிய பாரம்பரியம் இருக்கக்கூடிய தம்பிதுரை அவர்கள் அப்ப எங்க போனாரு எடப்பாடி எதிர்த்திருந்தால் சட்டம் நிறைவேறாவிட்டால் நம்ம இவ்வளவு போராடி இருக்க வேண்டிய அவசியம் நம்முடைய உரிமையை அங்க நீங்க ஆட்சியாளர்களுக்காக அங்கே நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்காக தமிழ்நாட்டு உரிமைகளை விட்டுக் நீங்க யார் துரோகம் செஞ்சது நீங்க தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் ஒட்டுமொத்தமாக துரோகத்தை இழைத்து விட்டு இன்னைக்கு வந்து டங்ஸ்டன் பத்தி நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு எத்தனை சட்டங்கள் மக்கள் விரோத சட்டங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்கள் எல்லாத்தையும் கைகட்டி ஏன்னா அவருக்கு நிமிந்து நின்று பழக்கம் இல்லையா வளைந்து கொடுத்தே பழகியவர்கள் அதனால ஒன்றிய அரசாங்கத்திடம் வளைந்து கொடுத்தே தன்னுடைய நிலையை தக்க வச்சுக்கிட்டாங்க எல்லா சட்டத்துக்கும் வளைந்து கொடுத்தார்கள் இன்று அவர்கள் ஏன்னா தேர்தலுக்கு தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் பத்தி கூட இல்ல நம்முடைய சட்டமன்ற தேர்தல் போல்தான் எடப்பாடி அவர்களை தட்டி எழுப்பி வந்து திடீர்னு அரசியலுக்கு வருவார் அதற்கு பிறகு எங்க போவாருன்னு தெரியாது இப்படித்தான் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இதுல சில பேர் நாம் நாட்டு மக்களுக்காக சாட்டையால் என்னை அடித்துக் கொள்கிறேன் சில இல்ல நான் தளபதியை நினைத்து வருத்தப்படுவது உண்டு அவரை எதிர்த்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு அரசியல் பாரம்பரியம் இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் அவருக்கு ஒரு நல்ல எதிரி கிடைச்சிருக்க அது கூட இல்ல பேர் சொல்லக்கூடிய ஒரு எதிரி கூட அவர் கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்திலே அவர் நின்று கொண்டிருக்கிறார் ஆனா தமிழ் துரோகிகளை எதிர்த்து தமிழ் மக்களின் தமிழ் இனத்தின் துரோகிகளை எதிர்த்து தமிழன் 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 என்று சொல்லிக்கொண்டு கொச்சைப்படுத்தக்கூடிய தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய தந்தை பெரியாரை இழிவுபடுத்தக்கூடிய சில கூலிக்காரர்களை எதிர்த்து செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார் அதனாலதான் ஒருவேளை பொழுதுபோனும் அப்படிங்கறதுக்காக ஒரு கவர்னரை கொண்டு வந்து வச்சிருக்காங்க எல்லாருக்கும் போர் இல்லையா அவர் நல்லா அவர் கவர்னர் மாதிரி ஆளுநர் மாதிரி நல்ல அரசியல்வாதி போல ஒரு எதிர்கட்சியில இருக்கக்கூடிய ஒருவர் எப்படி செயல்பட வேண்டுமோ அப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அவர் சட்டமன்றத்துக்கு வருவார் ஆனா பாதியிலே எழுந்து போயிடுவார் நான் கூட ஆர்ப்பாட்டத்தின் போது கேட்டேன் எதுக்கு வரீங்க வீட்டுல இருந்தே லீவ் லெட்டர் லீவ் லெட்டர் எழுதி கொடுத்தீங்கன்னா தளபதி பரவாயில்ல வீட்டுல இருந்தோம் சொல்லிடுவாரு வான்னு சொல்ல மாட்டார் தொடர்ந்து வந்து நீங்க எந்த தேசிய கீதத்தை பாதுகாக்கிறேன்னு சொல்றீங்களோ அந்த தேசிய கீதத்தை அவமதித்து கவர்னருக்கான எந்த ஒரு மாண்பையும் கடைபிடிக்காமல் கவர்னருடைய பதவி என்னன்னே புரிந்து கொள்ளாமல் நீதிமன்றம் கூட உங்க தலையில குட்ட வேண்டிய ஒரு அவசியத்தை உருவாக்கி யூஜிசிக்கு நம்மளுடைய பல்கலைக்கழகங்களுக்கு நிர்வாகிகளை கூட போட முடியாமல் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நீதிமன்றம் அவரை பார்த்து கேட்கக்கூடிய ஒரு நிலையிலே ஒரு ஆளுநரை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டிலே நாம் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம் இப்படி எத்தனையோ தடைகள் அரசியல் ரீதியான எதிர்ப்புகள் நம்முடைய அமைச்சர்கள் மீதான வழக்குகள் அதையும் தாண்டி தமிழ்நாட்டை நடத்துவதற்கு மக்களுடைய திட்டங்களை செயல்படுத்துவதற்கு நமக்கு நியாயமாக வந்து சேர வேண்டிய தொகை அதை வழங்காமல் ஒவ்வொரு நாளும் இந்த தமிழ் மண்ணுக்கு தமிழ் மக்களுக்கான பிரச்சனைகளை உருவாக்கிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு அவர்களோடு நேரடியாகவோ இல்லை என்றால் பின்வழியாகவோ அவர்களோடு கூட்டணி வைத்துக் கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இவர்களை எதிர்த்துத்தான் இன்று நாம் அரசியல் களமாட வேண்டி இருக்கிறது எதிரிகள் யாராக இருந்தாலும் நாம் ஒன்றை நினைவிலை வைத்துக்கொள்ள வேண்டும் நம்முடைய கடமை நம்முடைய கண்ணியம் நம்முடைய கட்டுப்பாடு கடப்பாடு அது அத்தனையும் தமிழ் மண்ணை காப்பது தமிழ் மொழியை காப்பது தமிழ் இனத்தை காப்பது என்பதை நினைவிலை வைத்துக்கொண்டு நாம் ஒவ்வொருவரும் வரக்கூடிய தேர்தல் மட்டுமில்லை அதையும் தாண்டி இந்த மக்களை உயிர்ப்போடு சுயமரியாதையோடு இது தந்தை பெரியார் மண் என்ற அந்த திமிரோடு பெருமிதத்தோடு ஒவ்வொரு நாளும் வாழ வைக்க வேண்டியது நம்முடைய கடமை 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 நன்றி வணக்கம்